பெரியபோரதீவு காளி கோயிலுக்கு வந்தபோது நான் காளி கோயிலும் கூட என்ன காளியம்மாள் அழைச்சிருக்காம நான் சொல்லுவேன். அதாவது நான் வந்தது வந்து பழுகாம ஹாஸ்பிட்டலுக்கு போகிறதுக்கு. அந்த நேரத்தில் வந்து அங்கே நடந்த பூசை வேலையை எடுத்து விட்டு போட்டு கொடுத்து வரக்குள்ள இங்கே பார்த்து நல்ல அழகான சிலைகள் கொஞ்சம் இருக்குது. எனக்கு கவர்ந்துருக்குது நல்லா. அது பற்றி தான் என்னென்னு கேட்டுக்கொண்டு நான் இப்போ இதில் இருக்கிறேன். பார்த்தவன்ட்டு சொன்னால், இது உங்களோட கடையோட பேர் என்ன பிள்ளை?
A1 manufactory.
Ah?
A1 manufactory. A1 manufactory.
A1 Manufactory.
manufactory.
இந்த சிலைகள் எல்லாம் எங்கே செய்கிறீங்க?
நாங்கள் தான் செய்கிறோம்.
நீங்கள் செய்கிற எத்தனை பேர் சேர்ந்து செய்கிற?
வவுணதீவில் கொஞ்சம் பேர் 15 பேர் ட்ரைனிங் போட்டு செய்கிறாங்க. இங்கே 10 பேர் மட்டும் செய்கிறாங்க.
போட்டு செய்கிற எந்த எந்த இதால் செய்கிறாங்க இது?
இதெல்லாம் சொன்னால்
இதால் இதுக்கு இப்போ இந்த இதை செய்கிறேன்னு சொன்னால் நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னு இதை செய்கிறதுக்கு இப்போ தனியார் நிறுவனமா அல்லது அரச சார்பற்ற நிறுவனமா அல்லது அரசாங்கமான்னு கேட்க.
தனியாக சேர்ந்து.
தனியார் சேர்ந்து செய்கிறீங்க. எத்தனை பேர் அங்கே வேலை செய்கிறீங்க?
நான் சொன்னேன் அங்கே 15 பேர், இங்கே 10 பேர் மட்டும்.
இங்கே என்ன இப்போ பெரியபோரதீவில் 10 பேர் இருக்குது, வவுணதீவில் 15 பேர்.
15.
என்ன பேருன்னு சொன்னீங்க உங்களோட?
A1 manufactory.
A1.
Manufactory.
அங்கே என்னென்ன மேனுஃபேக்சரிங் செய்கிறவங்க, என்னென்ன உற்பத்தி செய்கிறவங்க?
சிலைகள், மட்பாண்டம்.
சிலைகள், மட்பாண்ட உத்தி, அந்த களிமண்ணால் செய்கிற எல்லாம் செய்கிற. இப்போ இதுக்குள்ளே என்ன இருக்கு உங்கள்கிட்ட சாமான்?
இங்கே சிலை மட்டும்தான் இருக்கு.
ஆ?
இந்த நாளைக்கு இல்லாட்டி நாளை இன்றைக்கு கொண்டு வருவாங்க வவுணதீவிலிருந்து.
என்னென்ன சிலை இருக்கு இப்போ?
இப்போ இதெல்லாம் இருக்கு.
ஆ?
இதெல்லாம் பெயிண்ட் பண்ணல.
ஓ.
தரவாசோட.
வச்சா கொண்டு விற்கிறீங்க. எப்படி இப்போ எத்தனை நாள் இங்கே போட்டு இப்போ?
கோயில் தொடங்கி நண்டு போட்டு.
எத்தனை நாள் இப்போ கிட்டத்தட்ட?
கிட்டத்தட்ட 7 நாள்.
ஆ?
7 நாள்.
வியாபாரம் எப்படி?
வியாபாரம் சவுக்கு தான்.
ஏன்?
கடைசி 3 நாளும் போவோம்.
கடையில் இப்போ இதுவரையிலும் போகுது தானே? இடையில போகுதா? கண்ணக்கவர் நல்ல சாமான்கள் இருக்குது தானே?
போகும்.
இப்போ இதெல்லாம் அதிகமாக வாங்குவாங்க. என்ன இதே என்ன சாமான் இது?
சிவலிங்கம்.
ஆ?
சிவலிங்கம்.
சிவலிங்கம், சிறிய சிவலிங்கம், பெரிய சிவலிங்கம் எல்லாமே இருக்குது. இது பிள்ளையார் சிலை என்ன?
ஆ.
இது பிள்ளையார் சிலை இருக்குது. இது வந்து லட்சுமியினுடைய சிலை இருக்குது.
லட்சுமி.
சிவலிங்கம் இருக்குது. இது வந்து இப்படி எல்லாமே இருக்குது. என்ன எல்லாம் இருக்குது. அதோட சேர்ந்து கண்ணுக்கு வருகின்ற வண்ணங்கள் நிறைந்த என்ன இதுக்குள்ளே இருக்குது எல்லாமே. என்ன அது நல்லது இருக்குது. உங்களோட பேர் என்ன?
இந்துஜா.
ஆ?
இந்துஜா.
இந்துஜா. அவே பெரியபோரதீவு காளி கோயிலுக்கு நான் வந்து அந்த பூசைகளை எடுத்துகிட்டு போகிறேன். இங்கே வந்தவுடனே இந்த கடையில் என்ன கட்டாயம் இதை எடுக்கணும்னு தோன்றிங்க. அதெல்லாம் வந்து இந்துஜா. என்ன எந்த ஊர் நீங்கள்?
பெரிய
ஆ, பெரியபோரதீவை சேர்ந்த இந்துஜான்ற இந்த பிள்ளை தான் இருக்குது. நீங்கள் ஏழு என்ன ஏழு படிச்சதா? என்ன படிச்சீங்க?
ஏழு ஆர்ட்ஸ் படிச்சேன்.
ஏழு பார்ட்ஸ் படிச்சீங்க. 3 வருடம் பாஸ் பண்ணிட்டீங்களா? என்ன ரிசல்ட்?
பிசிஎஸ்.
ஆ?
பிசிஎஸ்.
பிசிஎஸ். பல்கலைக்கழகம் கிடைக்கலையா? கொலிக்கு கிடைக்கலையா? கிடைக்கல. ஆனால் இந்த பிள்ளைக்கு நான் இந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். காரணம் என்னென்னா, நீங்கள் ஏன் எடுக்கிறீங்க, எதற்காக எடுக்கிறீங்க ஒன்றுமே கேட்கல. இவங்க இருக்கிறது நாங்கள் வந்து A1 manufacturing என்ன A1 manufacturing பெரிய போகிறதில்ல இது செய்கிறோம். இதில் பிரான்ச் ஒன்று வவுணதீவில் இருக்குது. என்னென்ன உற்பத்திகளை நாங்கள் செய்கிறோம், மட்பாண்ட உற்பத்தி, அதே போல் சில என்ன அழகாக வச்சோன்னா. ஆகவே இந்த உங்களுடைய பேர் என்னன்னு சொன்னீங்க?
இந்துஜா.
இந்துஜாக்கு நன்றிகளை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.